Welcome to future T N P S C channel. I N M important questions பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்தியாவை கடவுளிடம் விட்டு விடுங்கள், அது அதீதனமான ஒன்றாய் இருக்கும். ஆனால் அதை இயற்கையின் அராஜக போக்கில் கூட விட்டு விடுங்கள். இவ்வரையறுக்கப்பட்ட ஒழுங்குமுறை கொண்ட அராஜகம் நீங்கி செல்வதால் முற்றிலும் தரிகட்டு சட்ட சீர்கேடு ஏற்பட்டாலும் அந்த அபாயத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காந்தி தான் சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, இடைக்கால அமைச்சரவை எப்போது மறுசீரமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி நாலுல தான் மறுசீரமைக்கப்பட்டிருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, கூற்றை ஆராய்க. காந்தி சத்தியாகிரக பிரச்சனை பிரச்சாரத்தை கைவிட உறுதியேற்றார். இந்த இயக்கத்தின் போது சிறையில் அடைக்கப்பட்ட பத்தாயிரக்கணக்கான இந்தியர்களை விடுதலை செய்ய இர்வின் பிரபு ஒப்புக்கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிதான். அடுத்து பாத்தீங்கன்னா, இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மார்ச் ஐந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் எனப்பட்டது. இதனை டெல்லி ஒப்பந்தம் எனவும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரிதான், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாத்தீங்கன்னா, பொறுத்துக. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பத்திரிகை எதுன்னு பாத்தீங்கன்னா அல்கிலாவ் அப்படின்றது, இது ஒண்ணு. காந்தியோடது பாத்தீங்கன்னா தி ஹரிஜன், இது ரெண்டு. ஆக்டோவியன் ஹியூம், அதாவது ஏ ஏடபிள்யூ ஹியூம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இவ அவங்களோடது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களின் நண்பர். அடுத்து ராஜேந்திர பிரசா பிரசாத்தோடது பாத்தீங்கன்னா தேஜ். ஓகேங்களா? அப்ப நாலு மூணு ரெண்டு ஒண்ணு, ஆப்ஷன் ஏ. ஆரம்பத்தில் மிதவாதியாக இருந்த மோதிலால் நேரு எதன் கீழே உள்ள எந்த நிகழ்வின் மூலம் தீவிரவாதியாக தேசிய தேசியத்துக்கு மாறினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நிகழ்வின் மூலம் பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட் சிறையில் அடைத்தது மூலமா அவங்க வந்துட்டு தீவிரவாதியா மாறி இருந்திருப்பாங்க. தாஸ்கண்ட் அமைதி மாநாடு எப்போது நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜனவரியில நடந்திருக்கும். தாஸ்கண்ட் அமைதி மாநாடு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா அறுபத்தி ஆறுல நடைபெற்றிருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, மறைக்கப்பட்ட பேரரசு என்ற நூலின் ஆசிரியர். மறைக்கப்பட்ட பேரரசு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ஆப்ஷன் ஏ சீவல். எதிர்காலத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ள ஒரு ராஜதந்திரி என்று மவுண்ட் பேட்டன் பிரபுவால் குறிப்பிடப்பட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஏன்னா எல்லா மாகாணங்களையும் ஒன்று சேர்க்கிறதுல முதன்மையா இவ பட்டேல் தான் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால சொல்லியிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, இந்துக்களை இணைக்க ராஷ்டிரிய கவசம் சேவா என்ற அமைப்பை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பி ஹெச்வார், ஆப்ஷன் சி.
அடுத்து இந்திய பிரிவினையின் போது இந்து முஸ்லிம் இடம்பெற இடம்பெயர்வில் ஏற்பட்ட வருந்தத்தக்க நிகழ்வு குறித்து விசாரணை நடத்த நியமிக்கப்பட்ட குழுவின் இடம்பெறாத உறுப்பினரை அடையாளம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜெனரல் ரீஸ். ஓகேங்களா? அடுத்து தவறான இணை. தீர்த்தகிரி அப்படின்னா ஓடாநிலை, சரிதான். கோபால நாயக்க திண்டுக்கல், கர்னல் பான்கோட் வேலூர் கோட்டை, பானர்மேன் அப்படின்னா புலித்தேவர் இருக்கு. ஸோ இதுதான் தவறான ஆப்ஷன். வெள்ளையனை வெளி வெளியேறு இயக்கத்தின் போது நிறுவிய காங்கிரஸ் வானொலி திரைமறைவில் இருந்தபடியே வெற்றிகரமா இயக்கியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உஷா மேத்தா தான் இயக்கியிருந்திருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோவில் வருட மாநாடுகளை நடத்தியதுல இடம்பெறாத இயக்கம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் இடம்பெற்றிருந்திருக்காது. போல்செவிசம் அப்படின்னா என்னன்னா அரசியல் புரட்சிகர தேசியவாதம் தான் போல்செவிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாமரை இதழை நடத்தியவர் தொடங்கியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவானந்தம், ஆப்ஷன் பி. அடுத்து காமராஜர் பற்றிய கூற்றுகள்ல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிவகாமி அம்மையாரால் ராஜா என அழைக்கப்பட்டவர் காமராஜர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவை காப்போம் ஜனநாயகத்தை காப்போம் என்பது அவருடைய வாக்கு, சரி. அடுத்து நேரு தலைமையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய குடியரசு காங்கிரஸ் அப்படின்ற பெயர்ல மாநாடு நடத்தியிருப்பாரு, இதுவும் சரி. இப்போ தவறானது எதுவுமே இல்லை. நந்தி மலையில ஆசிரமம் நிறுவியவர் யாருன்னா நீலகண்ட பிரம்மச்சாரியார் தான் நிறுவியிருந்திருப்பாரு. அடுத்து தவறானது எதுன்னு கொடுத்திருக்காங்க கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் முதல் தனிநபர் சத்தியாகிரகம் டி எஸ் ராஜன் தான் தொடங்கியிருப்பாரு, சரி. சுதந்திரானந்தா என்ற புனைப்பெயர் கொண்டவர் யாருன்னா சுப்பிரமணிய சிவா. எரிமலை அப்படின்ற நூல் யாருன்னா வி டி சாவர்க்கர். ஸோ இதுலயும் தவறு எதுவுமே இல்லை, எல்லாமே சரிதான். வீட்டிற்குள் நுழைந்த திருடன் போன்று ஆரியர்கள் திராவிடர்களின் சொத்தை சூறையாடி விட்டனர் என்று கூறியவர் யாருன்னா டி எம் நாயர். கீழ்கண்டவர்கள் கீழ்கண்டவற்றில ஜாலியன்வாலா படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில வைசிராய் வைசியர் நிர்வாக குழுவின் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கரன் நாயர். சங்கரன் நாயர் தான் வைசியர் நிர்வாக குழுவுடைய இருந்த பதவியை வந்துட்டு ராஜினாமா பண்ணியிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுவது எழுவதுல எந்த தேசிய தலைவர் பரோடாவின் கேக்வாட் கேக்வாட் திவானாக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோகலே. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவதுல எந்த தேசிய தலைவர் பரோடாவின் கேக்வாட் திவானாக நியமிக்கப்பட்டார்னா கோகலே தான் நியமிக்கப்பட்டிருந்திருப்பாரு. கதார் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கதார் தொடங்கியிருந்திருப்பாங்க. இதுல கதார் அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்சி.
வேலுநாச்சியார் மணிமண்டபம் சிவங்க சிவகங்கை சூரக்குளத்தில் யாருடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்டது? வேலுநாச்சியார் மணிமண்டபம் சிவகங்கை சூரக்குளத்துல யாரோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருக்கும் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டிருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சென்னை மாநிலத்தின் சென்னை மாநிலத்துடைய கடைசி முதலமைச்சராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சி என் அண்ணாதுரை. அடுத்து சுவாமி விவேகானந்தர் இந்து சமயத்தை பாதுகாக்க இந்தியாவை பாதுகாத்தார். இது யாருடைய கூற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி ராஜாஜியோட கூற்று. சுவாமி விவேகானந்தர் இந்து சமயத்தை பாதுகாக்க இந்தியாவை பாதுகாத்தார் அப்படின்னு சொன்னது யாருன்னா ராஜாஜி சொல்லியிருந்திருப்பாரு. ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதல்ல உருவாக்கியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செண்பகராமன் பிள்ளை தான் முதல்ல உருவாக்கி இருந்திருப்பாரு. பூமி பிளவுபடலாம், வானம் வீழ்ந்து விடலாம், ஆனால் இந்தியா பிரி பிரிவுபடாது. இந்த கூற்றுக்குரியவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர் தான் எல்லா மாகாணங்களையும் இணைக்கிறதுக்கு பாடுபட்டிருந்திருப்பாரு. அடுத்து சென்னை மாகாணத்தின் மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாப் நாற்பத்தி மூணு வரைக்கும் யாரு இருந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியமூர்த்தி தான் இருந்திருப்பாங்க. சென்னை மாகாணத்துடைய மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் சத்தியமூர்த்தி இருந்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தனது சமாதியில ஒருபடி இந்திய மண்ணை வைத்து புதைக்கணும் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா சொல்லியிருந்திருப்பாரு. அடுத்து பெரியாரின் தாய்மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னடம். Thank you friends.